எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வார வீடியோவில் நம்ம term insurance ஏன் எல்லாத்துக்கும் ரொம்ப அவசியம், இதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Financial planning வந்துட்டாலே ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது term insurance தான். ஸோ ஏன் அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டுக்கு வரது என்னென்னா, why take it term insurance, நான் ஏன் term insurance எடுக்கணும், இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தோணும். இதுக்கு ஆன்சர் தெரியணும்னா நீங்கள் உங்ககிட்டயே ஒரு கொஷின் கேளுங்க. Who will take care of my family after me? அதாவது எனக்கு அப்புறம் என்னோடய ஃபேமிலியை லைஃப் லாங், என்னோடய ஃபேமிலி எக்ஸ்பென்சிவாக இருக்கட்டும், என்னோடய எஜுகேஷன், குழந்தைங்களோட எஜுகேஷனாக இருக்கட்டும், ஆர் மேரிட் லைஃபாக இருக்கட்டும், எல்லாமே நான் இருந்து எப்படி பார்த்துப்பனோ, not emotional, only financial. ஃபினான்ஷியலாக நான் இருந்தால் எப்படி பார்த்துப்பனோ அதே போல் யாராவது பார்த்துக்கிறதுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்களோட நேமை இந்த கொஷின் மார்க் இருக்கிற இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துல உங்களால் எந்த நேமையும் பேஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு term insurance ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுக்கு ஏன் நான் term insurance தான் எடுக்கணும் பர்டிகுலராக, இல்லை வேறு டைப் ஆஃப் insurance எடுக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஏன் அப்படின்னா, லோ ப்ரீமியத்தில் உங்கள் ஃபேமிலிக்கு லைஃப் லாங் தேவைப்படுற சஃபிஷியன்ட் அமௌண்ட்டை கவரேஜாக கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு insurance term insurance மட்டும்தான். நெக்ஸ்ட்டு உங்கள் மைண்டில் term insurance எடுக்கணும்னு தோணுதுக்கப்புறம் ஒரு நாலு கொஸ்டின் தான் தோணும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்துட்டு who should take term insurance, யார் term insurance எடுக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா term insurance covers up to what age, எந்த ஏஜ் வரைக்கும் கவரேஜ் எடுக்கணும். தேர்ட் பார்த்தீங்கன்னா how much amount insurance should be taken, எவ்வளோ அமௌண்ட் கவரேஜாக நம்ம எடுத்து வைக்கணும். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா when should take term insurance, நான் எப்போ term insurance எடுக்கணும். இந்த நாலு கொஸ்டின் தான் உங்கள் மைண்டில் வரும். இதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் term insurance எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். யார் பேரில் term insurance எடுக்கணும்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்களோட ஏர்னிங்ஸ் யார் அதிகமாக இருக்குது, யாரோட வருமானத்தை நம்பி அந்த குடும்பம் இருக்கோ அவங்க பேரில் தான் term insurance எடுக்கணும். எக்ஸாம்பிள் இப்போ ஹஸ்பண்டோட ஏர்னிங்ஸ் அதிகமாக இருந்தால் அவர் பேரில் term insurance எடுத்துக்கலாம். இல்லை ஒரு வேளை ஒய்ஃபோட ஏர்னிங்ஸ் தான் அதிகமாக இருக்குன்னா அவங்க பேரில் தான் term insurance எடுக்கணும். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா term insurance எவ்வளோ ஏஜ் வரைக்கும் கவரேஜ் எடுத்து வைக்கணும் எனக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். ஆக்சுவலாக term insurance up to eighty five age வரைக்கும் தான் கவரேஜ் கொடுப்பாங்க. நம்ம எயிட்டி ஃபைவ் ஏஜ் வரைக்குமே எடுத்துக்கணுமா, இது மேண்டேட்டியாக இது இருக்கணுமான்னா கம்பல்சரி கிடையாது. பட் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னா, ஒரு வேளை இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை உங்களை டிபெண்ட் பண்ணி ஃபினான்ஷியலாக எவ்வளோ நாள் வரைக்கும் இருப்பாங்க, ஒரு அவங்களோட மேரேஜ் வரைக்கும் கட்டாயமாக உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. அது வரைக்கும் கட்டாயம் நீங்கள் அவங்களுக்கு இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் ஒரு ஜாப் போயிட்டாங்கன்னா நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க. ஸோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஏஜ் வரைக்கும் உங்களோட கவரேஜ் எடுத்துக்கலாம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, உங்கள் பொண்ணுக்கு நாற்பது வயசு வரைக்கும் என்னோடய ஃபினான்ஷியல் தேவைப்படும், நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களை நீங்கள் நாற்பது வருஷத்துக்கு கவர் பண்ணிக்கணும்.
இப்போ தேர்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கவரேஜாக எடுத்து வைக்கணும்னு கொஸ்டின் வரும். அதுக்கு சிம்பிள் தான், உங்களோட ஒன் இயர் சேலரி இன்ட்டு உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எவ்வளோ வயசு வரைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சிங்க. நாற்பது வயசு எக்ஸாம்பிள்னா இப்போ உங்களோட ஒரு வருஷ வருமானம் அஞ்சு லட்சம்னா அஞ்சு இன்ட்டு நாற்பது, அப்போ டூ க்ரோர் நீங்கள் வந்துட்டு கவரேஜ் எடுத்து வைக்கணும். இப்போ ஃபைனல் கொஸ்டின், உங்களுக்கு ஆக்சுவலாக யார் எடுக்கணும், எவ்வளோ கவரேஜ் எடுக்கணும், எந்த ஏஜ் வரைக்கும் எடுக்கணும் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் எப்போ எடுக்கணும் term insurance, இதுதான் ஃபைனல் கொஸ்டின். யூஸ்ஃபுல்லாகவே நமக்கு இன்சூரன்ஸை பற்றின எப்போ தோணும் அப்படின்னா லைஃப்பில் இந்த ஒரு ஃபைவ் பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இந்த பாயிண்ட்ஸில் மட்டும்தான் நமக்கு இன்சூரன்ஸை பற்றின ஒரு தோணுதலே வரும். அது எப்போ பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்கும்போது, இல்லை ஒரு ஏஜ் வைஸ் நமக்கு அடுத்தடுத்த மைல் ஸ்டோன் போகும்போதும், நமக்கு கேரியரில் பெரிய சேஞ்சஸ் நடக்கும்போது, இல்லை நம்ம ஃபினான்ஷியலில் சேஞ்சஸ் நடக்கும்போது, ஹெல்த் வைஸ் நமக்கு எதுனா பெரிய சேஞ்சஸ் நடக்கும்போது மட்டும்தான் நமக்கு இன்சூரன்ஸை பற்றி தோணவே ஆரம்பிக்கும். லைஃப் ஈவெண்ட்னா ஒன்றும் இல்லை, நமக்கு மேரேஜ் ஆகிடும். மேரேஜ் ஆனோடனே நமக்கு என்ன தோணும், நமக்கு மேரேஜ் ஆகிடுச்சு ஒரு கவரேஜ் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க வந்தப்புறம் இப்போ நம்ம குழந்தைங்க வந்துட்டாங்க, அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு insurance எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் தோணும், பட் எல்லாத்துக்குமே நம்ம பாதுகாப்பு பண்ணோம், நமக்குன்னு எதுவுமே பண்ணிக்கலையே, எதனா ஒரு பென்ஷன் பிளான் எடுத்துக்கலாமே அப்படின்னு நம்ம நம்மளோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் தோணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏஜ் அடுத்தடுத்த மைல்ஸ்டோன் தாண்டும் போது, இப்போ நம்ம இருபது வயசில் இருப்போம், மேரேஜ் பண்ணிவிடுவோம், குழந்தைங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ஏர்னிங்ஸ்ன்னு சம்பாத்தியத்தை நோக்கி வேலை ஜாப்னு ஓடிட்டே இருப்போம். அது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஆகிடும், நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடும். ஆஹா நமக்கு வயசாகிடுச்சு போல இருக்குது, இதுக்கப்புறம் நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் எதனா ஒரு பிளான் எடுத்து வச்சிருக்கலாமே, ஒரு ஒரு சேவிங் ஸ்கீம் எடுத்து வச்சிருக்கலாமே, ஒரு கேரண்டீட் இன்கம் பிளான் எடுத்து வச்சிருக்கலாமே அப்படின்னு அந்த ஏஜில் நமக்கு தோண ஆரம்பிக்கும். தேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேரியரில் எதனா பெரிய சேஞ்சஸ் நடக்குன்னா என்ன நடக்கும், நமக்கு எதனா ஜாப்லெஸ் ஆகிருக்கலாம், இல்லை அந்த கம்பெனிலேருந்து நம்ம ரிலீவ் ஆனதுக்கப்புறம், இல்லை நம்ம ஒர்க் பண்ண இடத்துலேருந்து ரிலீவ் ஆனதுக்கப்புறம் அதனோட ஹெல்த் பாலிசி, குரூப் பாலிசிலாம் நம்ம கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் அங்கேருந்து எக்ஸிட் ஆகும்போது எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். ஸோ அந்த நிமிஷத்தில் நம்ம யோசிப்போம், ஆஹா நமக்கு ஒரு ஹெல்த் பாலிசி நம்ம ப்ரைவேட்டில் எடுத்து வச்சிருக்கலாமே அப்படின்னு அந்த நிமிஷம் தோண ஆரம்பிக்கும். ஃபோர்த் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக நம்ம அஃபெக்ட் ஆகும்போது, அதாவது நம்மளோட இன்கம் ரொம்ப குறைஞ்சி போயிருக்கும், நம்மகிட்ட பெரிய சேவிங்ஸ் எதுவுமே இருந்திருக்காது. அப்போ என்ன ஆகும், நம்மளோட கடன் சுமைகள் அதிகமாக இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் நமக்குன்னு ஏதோ ஒரு பெரிய சேவிங்ஸ் இல்லை, கடன் வேறு அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி டைமில் நம்ம ஃபேமிலிக்குன்னு எதனா ஒரு கவரேஜ் எடுத்து வச்சிருந்துருக்கலாமே, எடுத்துருக்கலாமே, இல்லை எடுக்கலாம் அப்படின்னு அந்த டைமில் உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு சீரியஸ் இல்னஸ் நமக்கு வந்திருக்கும், இல்லை நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப போராயிட்டே போகும். இந்த ரெண்டு விஷயம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, எதனா ஒரு ஹெல்த் பாலிசி நம்ம ஏர்லியாகவே எடுத்து வச்சிருந்தோம்னா நம்மளோட ப்ரீமியம் கம்மியான அமௌண்ட்டில் எடுத்துருக்கலாம், இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். ஏதாவது மேஜர் இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அந்த சமயத்தில் என்ன தோணும், நம்ம ஃபேமிலிக்குன்னு எதனா ஒரு நல்ல கவரேஜ் எடுத்து வச்சிருந்தோம்னா இப்போ நமக்கு யூஸ் ஆகிருக்குமே, நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணும். ஸோ இதெல்லாம் இந்தந்த சுச்சுவேஷனில் மட்டும்தான் நமக்கு தோணிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக எப்போ insurance எடுத்துருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துடலாம். எப்போ எடுத்துருக்கணும்னா நமக்கு எப்போ ஏஜ் கம்மியாக இருக்கோ அப்பயே நம்ம நம்மளோட Financial planning எல்லாமே முடிச்சிருக்கணும். பர்டிகுலராக ரெண்டு விஷயத்துக்காக நீங்கள் யங்கஸ்ட்டாக இருக்கும்போதே உங்களோட டேர்ம் அண்ட் ஹெல்த் பிளானை எடுத்துடணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஏஜ் ஆனதுக்கப்புறம் இதே ஹெல்த் பிளானோ அல்லது டேர்ம் இன்சூரன்ஸோ போய் கேட்டிங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு நிராகரிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வந்த இல்னஸாலேயோ இல்லை உங்களோட ஹேபிட்னாலேயோ உங்களுக்கு அந்த பாலிசி நிராகரிக்கப்படலாம். இது ஃபஸ்ட் காரணம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ யங் ஏஜில் உங்களோட பாலிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ரீமியம் ரொம்ப லோவாக இருக்கும். ஹெல்த் பாலிசியும் சரி அல்லது டேர்ம் இன்சூரன்ஸும் சரி, நீங்கள் ரொம்ப யங் ஏஜில் எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே ஏஜ் ஆனதுக்கப்புறம் போய் கேட்டிங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக கட்டாயமாக நீங்கள் எப்பொழுதுமே உங்களோட யங் ஏஜ்லேயே ஹெல்த் அண்டு டேர்ம் இன்சூரன்ஸை கட்டாயம் எடுத்துடணும். அப்படி நீங்கள் எந்த ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணும்னாலும் ஒரு சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கட்டாயமாக அட்வைஸ் எடுத்துக்கோங்க. நான் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் அட்வைசர், நீங்கள் நம்மக்கிட்டையுமே அட்வைஸ் எடுத்துக்கலாம். Financial planning, term and life, health insurance and guaranteed income plan, இப்படி எதுவானாலும் நம்மக்கிட்ட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட நீங்கள் எடுத்துருக்கிறதுனால life time any claim related or policy related questions எல்லாத்துக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஹெல்த் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, அதுக்கும் லைஃப் டைம் நம்ம கிளைமிங்கில் எல்லா சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் நீங்கள் நம்மக்கிட்ட தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.